ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா காதி காட்டன் சாரீங்க. ரொம்ப வெயிட்லெஸ்ஸான ரொம்ப சாஃப்டான ஒன் ஃபார்ட்டி கவுண்ட்ல எம்ப்ராய்டரி ஒர்க் போட்ட சேரீ தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இந்த சம்மருக்கெல்லாம் உடுத்திக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்க. இந்த சாரியில நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட மூணு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டில இருந்தே வாங்கிக்கலாம். சிங்கிள் சாரீ கொரியர் அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் இருக்கிற ஒவ்வொரு கலருமே ரொம்ப சூப்பரான செலக்டிவான கலர்ஸ் தான் கொடுத்துருக்கோங்க. இதில் இருக்கிற புட்டாவும் அப்படிதாங்க, அப்படியே பளிச்சுன்னு தெரியுது. ரொம்ப அருமையாக ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. இந்த பிளாக் கலரில் இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்க. பாக்ஸ் டிசைனில் உங்களுக்கு டபுள் கலர் த்ரெட்டை யூஸ் பண்ணி எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்கோங்க. ஃபேன்சியான டசல்ஸ்ங்க. எல்லா சாரியுமே பிளவுஸோட வந்துருங்க. எந்த சாரியிலுமே பிளவுஸ் ஓப்பன் பண்ணி காட்டல. உங்களுக்கு சாரிக்கு மேட்சா ரன்னிங்லேயே பிளவுஸும் வந்துருங்க. நீங்க பிளவுஸை தேடி எங்கேயும் அலைய வேண்டியது இல்லைங்க. இப்போ பாருங்க, செர்ரி ரெட் கலர் சாரி எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. அடுத்த வீடியோல இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்கு. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.